அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபக்கத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்கச் செய்த ஏக இறைவனின் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையிலே தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையினை துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சில நாட்களாக உயிர் தியாகத்தால் உயர்ந்த இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழாக இஸ்லாமிய படைகள் கண்ட போர்க்களங்களில் ஒவ்வொரு போராக நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம். அதனுடைய தொடரில் நேற்றைய தினம் உஹது போர் குறித்த ஒரு சில தகவல்களை அறிந்து வந்தோம். உஹது போருக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய உஹது மலைக்கு அருகில் போர் செய்யலாம் என்று மசூரா செய்ததற்கு பின்பாக இஸ்லாமிய படை அங்கு கிளம்பி செல்கிறார்கள். இஸ்லாமியர்கள் ஆயிரம் நபர்கள் சென்றாலும் போகக்கூடிய வழியிலேயே முன்னூறு நபர்களை முனாஃபிக்கீன்கள், நயவஞ்சகர்கள் மனதை மாற்றி திருப்பி மதீனாவிற்கு அனுப்பி வைத்து விடுகிறார்கள். இஸ்லாமிய படையினுடைய எண்ணிக்கை வெறும் இருநூறு நபர்கள். எதிர்த்து வரக்கூடிய மக்காவிலிருந்து வரக்கூடிய காபிர்களினுடைய எண்ணிக்கையோ மூவாயிரத்தை எட்டிய நிலையில் இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்துக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அனைத்தையும் பார்த்துவிட்டு நாம் எந்த வகையிலெல்லாம் தாக்கப்படுவோம் என்பதை முன் முன்கூட்டியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசித்தவர்களாக உஹது மலையினுடைய ஒரு குன்றின் மீது ஒரு ஐம்பது அம்பையும் வீரர்களை நிறுத்தி வைத்திருந்தார்கள். எதிரிகள் சுற்றி வந்து நம்மை தாக்கிவிடக்கூடும், சுத்தி வரக்கூடிய குதிரைப்படையை தடுப்பதற்கு இந்த ஐம்பது அம்பையும் வீரர்கள் மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கிறார்கள். அந்த ஐம்பது அம்பையும் வீரர்களுக்கும் ஒரு தலைவரை நியமித்து, நீங்க என்ன ஆனாலும் சரி, போரினுடைய சூழல் எப்படி மாறினாலும் இங்கிருந்து இறங்கி வந்து விடாதீர்கள் என்று சொல்லி அனைத்து விதமான முன்னேற்பாடுகளையும் அமைத்தவர்களாக உஹது போர்க்களத்திற்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். எதிரிகளும் வந்து விடுகிறார்கள். உஹது போர்க்களம் ஆரம்பமாகிறது. போர்க்களம் ஆரம்பமானவுடன் அங்கிருந்து வந்த மக்கத்து எதிரிகள் அனைவரும் மிகப்பெரிய ஒரு பழி வாங்கக்கூடிய எண்ணத்தோடு வந்திருக்கிறார்கள். பத்ரு போர்க்களத்துக்கு எப்படியாச்சும் பழி வாங்கிடணும், நம்முடைய ஊர்ல இருந்து மிக முக்கியமான ஏராளமான தலைவர்களை நம்ம இழந்துட்டோம், அது எல்லாவற்றுக்கும் பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக மாத்திரம்தான் போர் தொடுத்து ஒரு மூவாயிரம் பேரோட வந்திருக்கிறாங்க. அந்த மூவாயிரம் பேர் கொண்ட படையும் இஸ்லாமியர்களினுடைய எழுநூறு பேர் கொண்ட படையும் இரண்டு படைகளும் மோதுவதற்கு ஆரம்பிக்கிறார்கள். போர்க்களம் நடக்க ஆரம்பிக்கிறது. போர்க்களத்தினுடைய ஆரம்பத்தை பார்த்தால் இஸ்லாமிய படைகள் உச்சத்திலிருந்து வருகிறார்கள். எந்த அளவுக்குலாம் ஹதீஸ்ல சொல்றாங்கன்னா, போர்க்களத்தினுடைய ஆரம்பத்தில் போரினுடைய வெற்றியை கணிப்பதற்கு ரொம்ப தொலைவில் சென்று விட்டார்கள். ரொம்ப கிட்டக்க வெற்றியினுடைய வாசலுக்கு அருகில் சென்றது இஸ்லாமிய படை. இஸ்லாமியர்கள் அடித்த அடியை பார்த்து விட்டு மக்காவாசிகளால தாக்கு பிடிக்கவே முடியாது. என்ன செய்யறதுன்னு தெரியாம மக்காவாசிகள் அனைவரும் ஓடக்கூடிய ஒரு சூழல். யோசிச்சு பாருங்க, படை அளவுல எண்ணிக்கை அளவுல யார் அதிகமா இருக்கான்னு பார்த்தா எதிரிகள் தான் அதிகமா இருக்காங்க. நம்ம வெறும் எழுநூறு நபர்கள், ஆனால் எதிரிகளினுடைய எண்ணிக்கையோ மூவாயிரத்தி எட்டு இருந்தது. ஆனால் அந்த மூவாயிரம் பேர்னால எழுநூறு பேரை தாக்கு பிடிக்கவே முடியல. எழுநூறு நபர்கள் அடித்த அடியை தாங்கிக் கொள்ள முடியாமல் மூவாயிரம் நபர்கள் விரண்டு ஓட ஆரம்பிக்கிறார்கள். ஹதீஸ்கள்ல பதியப்பட்டிருக்கு, ஓடும் பொழுது அவர்களினுடைய முழங்கால்கள் தெரிகின்ற அளவிற்கு, அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பயத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய படை போர் வீரர்கள் வெறித்தனமாக போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்க்களத்தில் இருக்கும் பொழுது, சாபிகு இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வ ஜன்னாத்தின் அர்லுஹ ஸமாவாத்து வல் அர்த், வானம் மற்றும் பூமியை உள்ளடக்கிய சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் அப்படின்னு சஹாபாக்கள் சொல்லுவாங்க ஒரு போர்க்களத்துல. அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்திருக்கிறோம். அந்த சம்பவம் உஹது போர்க்களத்தில் நடக்குது. இப்படி எதிரிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், சொர்க்கத்துக்கு விரைந்து போங்க. ரசூலுல்லாஹ் என்ன கை காட்டுறாங்கன்னா, எதிரிகள் எல்லாரும் வாளோண்டுகிட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய குதிரைப்படை வீரர்கள் எல்லாம் தயாரா இருக்காங்க, அவர்களை கையை காட்டி சொர்க்கத்திற்கு விரைந்து போங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, போய் போர் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம். சொர்க்கம் என்பது எப்படிப்பட்ட சொர்க்கம்? இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் வானத்தையும் உள்ளடக்கிய ஒரு சொர்க்கம். அப்படிப்பட்ட சொர்க்கம் வேணுமா? இந்த எதிரிகளோடு போய் போர் செய்யுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை இடுகிறார்கள். கூட்டத்தில் நின்ற ஒரு சஹாபி, அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். நம்ம முன்கூட்டியே பார்த்த ஒரு சம்பவம் தான். ஆச்சரியத்தில் அவர் என்னலாம் கத்துறாருன்னா, பஹ் பஹ் அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறார். இந்த வாசகம் எதுக்கு சொல்லுவாங்கன்னா, அரபியில மிகப்பெரிய உற்சாகம் அடைஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தினுடைய வெளிப்பாடாக இந்த வாசகத்தை சொல்லுவார்கள். அவர் அந்த வாசகத்தை சொல்றார், பஹ் பஹ்ன்னு சொல்றார். உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மா யஹ்மிலு காலா கௌலிக்கு பஹ் பஹ், பஹ் பஹ்ன்னு சொல்லி இப்படி மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தோட கத்துறீங்களே, எதனால இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் எந்த அளவுக்கு உணர்ந்திருக்காங்க பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுதான், சொர்க்கத்துக்கு விரைந்து போங்க, சொர்க்கம் ஒட்டுமொத்த பூமியையும் வானத்தையும் உள்ளடக்கியது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அதை வெறும் வார்த்தையாக மட்டும் தன்னுடைய உள்ளத்துல போடாம சொர்க்கத்தை அப்படியே நினைச்சு அதை உணர்ந்து பார்க்கிறார். சொர்க்கம் அப்படிங்கிறது நம்ம எவ்வளவுதான் நினைச்சாலும் நம்முடைய எண்ணங்களை எல்லாம் தாண்டிய லெவல்ல இருக்கும். சொர்க்கத்தை நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்த்துட முடியாது. இவர் மிகப்பெரிய ஒரு சிந்தனைக்கு போய் அவ்வளவு பெரிய சொர்க்கத்துல நம்ம ஒரு ஆளா இருக்க போறோமா, நமக்கு வானத்தையும் பூமியை உள்ளடக்கிய அளவுக்கு சொர்க்கமா அப்படின்னு சொல்லி இவருக்கு ஆச்சரியம். இவர் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, அப்படிப்பட்ட சொர்க்கத்துல ஒருவனா நான் இருக்கணும், அதை நினைச்சுதான் நான் இப்படி சத்தம் போடுறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்களும் அவர்களில் ஒருவர் தான் என்கிற நற்செய்தியை சொல்கிறார்கள். சொன்ன உடனே இவருக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாயிருது. இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன செஞ்சிட போறோம், சொர்க்கம் அப்படிப்பட்ட சொர்க்கம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு போறதுக்கான கதவு திறந்து இருக்குது, உள்ளுக்குள்ள போகாம நம்ம இன்னும் இங்கேயே நின்றுகிட்டு இருக்கிறோமே என்கின்ற எண்ணத்தின் வாயிலாக கையில் பேரத்தம்மங்களை வைத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். இந்த நேரம் கூட பூமியில இருந்துடக்கூடாது, இந்த பூமியில இனிமேலும் நம்ம வாழ்ந்தோம்னா அது மிகப்பெரிய ஒரு வாழ்நாள், அவ்வளவு நேரம்லாம் நம்ம இருக்கக்கூடாது, இந்த பேரிச்சம்பளம் கூட வேணாம்னு சொல்லி அந்த பேரிச்சம்பளத்தை அப்படியே போட்டு விட்டு உள்ளே சென்று போரிட ஆரம்பிக்கிறார். இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களும் பார்த்தால் தன்னால் முடிந்த அளவிற்கு எவ்வளவு போரிட முடியுமோ அந்த அளவுக்கு போர்க்களத்தில் வீர தீரமாக போரிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நபி தோழர் பேரித்தம்பங்களை விட்டு விட்டு சென்றவர், இவரும் அதே போர்க்களத்தில் கொல்லப்படுகிறார். இந்த சஹாபியினுடைய பேர் தெரியுமா? ஒரு அன்சாரி தோழர். என்னது? உமைர் இப்னு அல் ஹுமாம் அல் அன்சாரி என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர். இவர் எந்த அளவுக்கு அவரினுடைய உள்ளத்துல பாருங்க, சொர்க்கம்னு ரசூலுல்லாஹ் வார்த்தை அளவுல சொல்லியிருந்தாலும் அதை உணர்ச்சி பூர்வமாக உணர்ந்து அந்த சொர்க்கத்துக்கு நான் ஒரு ஆளா இருக்கணும். யோசித்து பாருங்கள். இப்ப ஒரு உதாரணத்திற்கு வச்சுக்கிட்டா நம்முடைய ஊர்ல போருக்காக அறிவிப்பு செய்யப்படுகிறது. எத்தனை பேர் போருக்கு போவதற்கு தயாராக இருப்போம்? போனா திரும்ப வருவோமா வரமாட்டோமான்னு தெரியாது. போனால் அதிகபட்சமான வாய்ப்பு திரும்ப வரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல், உயிரே போய்விடும். இந்த அனைத்தையும் உணர்ந்து உயிரை கொடுப்பதற்கும் துணிந்தார்கள். உயிர்லாம் அன்றைக்கு இருந்த சஹாபாக்களுக்கு மண்ணுக்கு சமமாக இருந்தது. உயிரை விலை பேசியாவது சொர்க்கத்தை வாங்கி விடுவிட அப்படிங்கிறதுல உறுதியோடு இருந்தார்கள். சென்றார்கள், உயிரை கொடுத்தார்கள், சொர்க்கவாதியாக மாறினார்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களினுடைய தியாகம் ஏராளமான போருக்கு பின்பாக ஒளிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தினுடைய வெளிப்பாடு, எதிரிகள் எல்லாம் ஓட்டம் காண ஆரம்பிக்கிறார்கள். எல்லா எதிரிகளும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களினுடைய மனநிலைமை எப்படின்னா, உஹது போர்க்களம் முடிஞ்சிருச்சு, உஹது போர்க்களத்தில் நாம் வெற்றி கொண்டுட்டோம், எதிரிகள் எல்லாருமே ஓடிட்டாங்க. பத்ரு போர்க்களத்துல இப்படிதான் ஓடுனாங்க. ஒரு எழுபது பேரை சிறப்பிடிச்சு எழுபது பேரை நாம் வீழ்த்தி இருந்தோம், பத்ரு போரினுடைய வெற்றி. அந்த மாதிரி ஒரு சூழல், எதிரிகள்லாம் ஓடிட்டாங்க, ஏராளமான எதிரிகளை தாக்கியாச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களினுடைய எண்ணமும் நாம் வெற்றியை கண்டாச்சு என்பதை போன்று தோன்றுகிறது. இதே எண்ணம் யாருக்கு வந்துருச்சுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலைக்கு மீது ஒரு ஐம்பது அம்பையும் வீரர்களை வைத்திருந்தார்கள். அவங்களுக்கு இந்த எண்ணம் வந்துருச்சு. போர்க்களம் முடிஞ்சோடனேயே சஹாபாக்களுக்கு இருக்கிற முக்கியமான வேலை என்னன்னா, அங்க எதிரிகள் விட்டு விட்டு சென்ற கனிமத்து பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து சேகரித்து வைப்பார்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு வைத்து கொடுப்பார்கள். அந்த கனிமத்து பொருட்களை சேகரிக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் வந்துருச்சு. கனிமத்து பொருளை எப்ப சேகரிப்பாங்கன்னா, எதிரிகள் தோத்து ஓடிட்டாங்க, அவ்வளவுதான், நம்ம வெற்றி பெற்றாச்சு, போர் முடிஞ்சிருச்சு, இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் கனிமத்தை எடுப்பதற்கு போவாங்க.
மேல இருக்கக்கூடிய ஐம்பது அம்பையும் வீரர்களும் கீழே நடக்கிற போர்க்களத்தை பாக்குறாங்க. கீழே உங்க போர்ல எந்த பங்களிப்புமே செய்யல, மேல ஒரு தற்காப்புக்காக நின்றுகிட்டே இருக்காங்க. எதிரிகள்லாம் ஓடிட்டாங்க, இஸ்லாமிய படை வெற்றி கண்டுருச்சு. உடனே இந்த ஐம்பது பேரை இவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம், வாங்க போய் கனிமத்தை எடுக்கலாம். ஓ எக்கூலூன் அல் கலிமா அல் கனிமா, கனிமத்து பொருள்லாம் கீழே கிடக்கு, வாங்க போய் எடுத்து சேகரிக்கலாம். அந்த ஐம்பது நபர்களும் பேசிக் கொள்கிறார்கள். போர் முடிஞ்சிருச்சு, நம்ம வெற்றி பெற்றுட்டோம், போய் கனிமத்து பொருளை எடுப்போம். ஐம்பது நபர்களும் கீழே இறங்க ஆரம்பிக்கிறார்கள். பெரும்பான்மையான நபர்கள் எல்லோரும் கீழே இறங்குகிறார்கள். அவர்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்த தளபதி யார் என்ற ரசூலுல்லாஹ் தளபதியை நியமிச்சிருந்தாங்க, அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அஹிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தபரஹு, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க என்ன நடந்தாலும் கீழே இறங்கிறாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம இறங்க கூடாது, இங்கே நிற்போம். அவரினுடைய பேச்சை மதிக்க கிடையாது, ஏன்னா போரே முடிஞ்சிருச்சு, இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு நிற்க போறோம் என்பதை போன்ற ஒரு எண்ணம், போர்க்களத்துல வெற்றி பெற்று விட்டாச்சு என்பதையே அவர்கள் உணர்ந்து கீழே இறங்கி விடா விடுகிறார்கள். அதிகமான அம்பையும் வீரர்கள் கீழே இறங்கி விடுகிறார்கள். எதிரி படைகளில் குதிரை படைக்கு ஒரு த ஒருவர் தளபதியாக இருக்கிறார். உண்மையிலே எதிரிகளையுமே நம்ம என்னைக்குமே குறைச்சு மதிப்பிட்டவே கூடாது. அவ்வளவுதான் ஓடிட்டாங்க, திரும்ப வரவே மாட்டாங்க அப்படின்னு நினைத்து விடவே கூடாது. எதிரி படைகளில் குதிரை படைக்கு ஒருவர் தளபதியாக நின்று கொண்டு இருக்கிறார். எல்லா எதிரிகளும் ஓடுறாங்க, எல்லாருக்கும் என்ன பண்ண வரும், எல்லாரும் ஓடுறாங்க, நம்மளும் ஓடிடுவோம், இனிமே இங்க நின்னோம்னா நமக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு எல்லாரும் ஓடுவதற்கு தான் பார்ப்பார்கள். ஆனால் அங்கு குதிரைப்படை தளபதியாக இருந்த ஒருவர் இது எல்லாத்தையும் கவனிக்கிறார். அவர் எதிரியாத்தான் இருக்கிறார். காபிர்களினுடைய நிலைமை, நம்மளுடைய ஆட்களினுடைய நிலைமை என்ன, யார் யாரெல்லாம் ஓடுறா, நம்ம எங்க என்ன தப்பு பண்ணிட்டோம், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களினுடைய பலவீனம் என்ன, அவங்களை எப்படியெல்லாம் தாக்கலாம், எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிக்கிறார். அப்படி கவனிக்கும் பொழுது ஐம்பது அம்பையும் வீரர்கள் கீழே இறங்கியதையும் கவனித்து விடுகிறார். நமக்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சு. எப்படிப்பட்ட ஒரு படிப்பினை பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம தோல்வியினுடைய உச்சத்திற்கு போயிட்டோம். கண்டிப்பா நீங்க தோத்து போயிருவீங்க, ஒட்டுமொத்த உலகமும் சொல்லும் நீங்க தோத்துதான் போவீங்க, ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும். ஆனால் ஒரே ஒரு சதவீதம் நமக்கான வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வெற்றியை நாம் நமக்கு கையில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இது எதிரிகளிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை. ஐம்பது அம்பையும் வீரர்களும் கீழே இறங்குறத பார்த்த உடனே குதிரை படைக்கு தளபதியாக இருக்கிறார். தம்முடைய குதிரை படையை திரட்டுகிறார். யார் வேணா ஓடட்டும், நம்முடைய ஆட்கள் தான், எதிரிகள் தான், எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க, அவர்கள் ஓடினால் ஓடட்டும், நம்முடைய குதிரைப்படை நமக்கு பின்பாக இருக்கிறது, குதிரை படையை செலுத்துவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது நடந்துவிடக் கூடாது என்று முன்னெச்சரிக்கையாக ஒரு தற்காப்பிற்காக ஐம்பது அம்பையும் வீரர்களை நிறுத்தினார்களோ அதே போன்று ரசூலுல்லாஹ் எது நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அது நடக்க ஆரம்பிக்கிறது. குதிரைப்படை வீரர்கள் அப்படியே மலையை சுற்றி இஸ்லாமிய படைக்கு பின்னால் வந்து தாக்க ஆரம்பிக்கிறார்கள். இஸ்லாமிய படை நில குலைஞ்சு போயிடுறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. இவ்வளவு தூரம் முன்னேறி வந்துட்டோம், கண்டிப்பா வெற்றி அடைஞ்சிருவோம் என்று நினைத்த ஒரு சூழல். நம்ம வெற்றி பெற்றாச்சு, கனிமத்து பொருள் எடுக்க போறோம், அந்த அளவுக்கு வெற்றி உணர்ந்து கொண்டிருந்தார்கள். திடீர்னு பார்த்தா பின்னாடி இருந்து தாக்குதல், பின்னாடி இருந்து தாக்குதல் நடத்தணும், யார் அடிக்கிறா எதுக்காக அடிக்கிறாங்கன்னு தெரியல. இவர்கள் பின்னாடி இருந்து தாக்குதல் நடத்தியதை பார்த்தவுடன் ஓடிய எதிரிகள் திரும்ப வந்து விடுகிறார்கள்.
முன்புறத்திலிருந்தும் தாக்குதல், பின்புறத்திலிருந்தும் தாக்குதல், நடுவில் இஸ்லாமிய படை சிக்கிக் கொள்கிறார்கள். இதுல எந்த அளவுக்கு ஆயிருதுன்னா, கனிமத்து பொருள் எடுக்கிறதுக்கு இறங்கி வந்தாங்களா அந்த ஐம்பது நபர்கள். அந்த ஐம்பது நபர்கள் ஒரு ஃபார்மேஷன் இல்ல. போர்க்களம்னா எப்படி இருக்கணும்னா, காலாட்படைனா இங்க இருக்கணும், அம்பையும் வீரர்கள்னா இங்க இருக்கணும், முதல்ல இவங்க போய் தாக்கணும், அடுத்து இவங்க போய் தாக்கணும், இப்படி ஒரு ஆர்டர் இருக்கணும். இந்த ஐம்பது அம்பையும் வீரர்கள் கீழே இறங்கி படையோடு படையா கலந்த உடனே யார் எதிரிகள் யார் இஸ்லாமியர்கள்னு அடையாளம் தெரியுது. ஏன்னா எதிரிகள் மூவாயிரம் பேர், இஸ்லாமியர்கள் எழுநூறு பேர், இவ்வளவு பெரிய தொகையாக இருக்கவும் நம்முடைய ஆட்கள் யாரு எதிரிகள் யாருன்னு அடையாளம் தெரியல. இப்படிப்பட்ட ஒரு குழப்பத்திற்கு நடுவில் இஸ்லாமிய படை சிக்கிக் கொள்கிறார்கள். ஏராளமான இஸ்லாமியர்கள் சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். கிட்டத்தட்ட எழுபதற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வீரர்கள் அதே உஹது போர்க்களத்தில் கொல்லப்பட்டார்கள். இஸ்லாமியர்களினுடைய நிலைமையை பாருங்க, எல்லா எதிரிகளையும் விரட்டி அடிச்சாச்சு, ஒரு சில நபர்கள் உயிரை தியாகம் செய்து எல்லாரையும் ஓட ஓட விட்டு விரட்டியாச்சு அப்படிங்கிற ஒரு சூழல். வெற்றி தான் நமக்கு வெற்றி பெற்றாச்சுன்னு நினைச்ச ஒரு சூழல்ல அப்படியே நிலைமை தலைகீழாக பொருளுகிறது. ஒரே ஒரு தவறு. இந்த மாதிரி பல நேரங்கள்ல நம்மளே பார்த்திருப்போம், நம்மளே வியாபாரத்துல எல்லாத்தையும் கரெக்டா வச்சிருப்போம். ஆனா ஏதாவது ஒரு இடத்துல நம்மை தெரியாமல் ஒரு தவறு நடந்திருக்கும், அதனால் ஒட்டுமொத்த வியாபாரமும் நஷ்டத்துல போய் முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழல் உஹது போர்க்களத்தில் ஏராளமான சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். அதுல மிகவும் முக்கியமான ஒரு நபித்தோழர் ஹுதைஃபா இப்னு அல் யமான் என்று சொல்லக்கூடியவரினுடைய தந்தை. இப்படி இஸ்லாமிய படை யார் இஸ்லாமியர்கள் யார் எதிரினே தெரியாம குழம்பி போய் நிக்கிற சூழல்ல பின்னால் புறத்திலிருந்து ஒரு சத்தம் வருகிறது. ஐ இபாத் அல்லாஹ் அகாரக்கும் அஹராக்கும், அல்லாஹ்வினுடைய அடியார்களே உங்களுக்கு பின்னாடி பாருங்க இப்படின்னு இஸ்லாமிய படையை நோக்கி ஒரு சத்தம் வருகிறது. இந்த சத்தத்தை கேட்டு இஸ்லாமியர்கள்லாம் திரும்பி பாக்குறாங்க. அங்க எதிரிகள் நிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. முன்னாடி இருக்கக்கூடிய இஸ்லாமிய படை பின்பு நிற்கக்கூடிய இஸ்லாமிய படையை எதிரி என்று எண்ணி இஸ்லாமியர்கள் இஸ்லாமியரையே தாக்கிக் கொள்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு சூழல் பாருங்க. யார் இஸ்லாமியர்கள் யார் எதிரிகள்னே தெரியாத ஒரு சூழல்ல இஸ்லாமிய படையினுடைய வீரர்கள் இஸ்லாமியர்களையே தாக்க முற்பட்டு வருகிறார்கள். முற்பட்டு வரும் பொழுது எம்மா நின்றுகிட்டு இருக்கிறார். ஹுதைஃபா அவர்களினுடைய தந்தை நிற்கும் பொழுது ஹுதைஃபா கண்ணு முன்னாடி பார்க்கிறார். கொல்வதற்காக இஸ்லாமியர்கள் வேகமாக வருகிறார்கள். யாரை கொல்ல போறாங்கன்னா தம்முடைய தந்தையை கொல்ல போறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம இருந்தோம்னா நம்முடைய மனப்பக்குவம் எப்படி இருக்கும்? கொல்ல போறது நண்பர்கள், எதிரிகள் கொல்ல போகல, நண்பர்கள் கொல்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். யார் அந்த இடத்துல நிக்கிறாரா தன்னுடைய தந்தை நிற்கிறார். இங்க இருந்து இவரால முடிஞ்ச அளவுக்கு கத்துறார், அபி அபி, அது என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, அவர் எதிரி கிடையாது, அவர் விட்டுருங்க, அவர் என்னுடைய தந்தை, இப்படி கத்திக்கிட்டே இருக்கிறார். போர்க்களம் அப்படிங்கிறதுனால அந்த சூழல் அவங்களுக்கு காதுல விழுகலையே என்னமோ, அவங்க ஹுதைஃபா அவர்களினுடைய சத்தம் அவர்கள் கேட்கவே இல்லை. அங்கிருந்து வேகமாக விரைந்து வந்த இஸ்லாமியர்கள் யார் என்றே பார்க்கவில்லை, அவரை கொண்டு வீழ்த்தி விடுகிறார்கள். ஒரு இஸ்லாமியர்களினுடைய கூட்டம் ஒரு இஸ்லாமியரை கொலை செய்து விடுகிறது. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் ஹுதைஃபா இப்னு அல் யமான். ஒரு மகன், இவரினுடைய மனநிலைமை எப்ப இருந்திருக்கும்? இந்த படைக்காக தானே இவ்வளவு நாள் நம்ம போரிட்டுக்கிட்டு இருந்தோம், இவ்வளவு நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் இஸ்லாமியர்களுக்காகவும் போரிட்டோம், நம்முடைய இஸ்லாமியர்கள் நம்முடைய அத்தாவை கொண்டுட்டாங்களே, இவங்களோட இனிமே போரிடுவது என்று சொல்லி சைத்தானிய சிந்தனைகள் எவ்வளவு வந்தாலும் நம்முடைய நிலைமையாக இருந்தால் நாம் தடுமாறி இருப்போம். சஹாபாக்கள் நபிகளாரோடு வாழ்ந்தவர்கள், அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? கண்ணு முன்னாடி தந்தை கொல்லப்படுகிறார், கோபம் அதிகமாக வரக்கூடிய ஒரு ஒரு சூழல், தன்னிலை தடுமாறக்கூடிய ஒரு சூழல். அப்படிப்பட்ட சூழலில் இறைவனிடத்துல கையேந்துறார். இறைவனிடத்தில் கையேந்தி கஃபரல்லாஹு லக்கும், இறைவா அவர்களினுடைய பாவத்தை மன்னிச்சிரு. எப்படிப்பட்ட ஒரு நிதானம்னு பாருங்க. போர்க்களம் அப்படின்னாலே ஒரு படபடப்பான ஒரு சூழல், இஸ்லாமிய படையே ஒரு தடுமாறிக்கிட்டு இருக்க ஒரு சூழல். இந்த நேரத்துல தந்தையே கொல்லப்பட்டிருந்தாலும் இவர் நிதானத்தோடு இருக்கிறார். கொண்டது என்னுடைய நண்பர்கள், தெரிஞ்சு போய் கொள்ளல. இது ஹுதைஃபாவினுடைய தந்தை யமான் தான், இவர் ஒரு முஸ்லீம் தான், தெரிஞ்சு போய் கொள்ளல, தெரியாம எதிரி நினைச்சு கொண்டுட்டாங்க. இறைவா இவர்களினுடைய பாவத்தை மன்னித்து விடு. மன்னிக்கக்கூடிய பண்பில் எந்த அளவுக்கு சஹாபாக்கள் உயர்ந்தவர்களாக இருக்கிறான் பாருங்க. தன்னுடைய தந்தையை கொண்ட தன்னுடைய நண்பனை மன்னித்திருக்கிறார்கள். இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம், இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஏராளமான நபர்கள் ஒருவருக்கொருவர் நண்பராக இருந்து வருகிறார்கள். ஏதாவது ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுரும். ஏதாவது ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டதின் காரணமாக பல நாள் பகைவர்களை போன்று மாறி விடுவார்கள். பார்த்துக் கொள்வது கிடையாது, பேசுவது கிடையாது, சலாம் சொல்வது கிடையாது. எதிர்த்தாப்புல வந்தால் கூட மூஞ்சை திருப்பி விட்டு செல்லக்கூடிய சூழலில் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்து மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் ஹுதைஃபா அவர்களுக்கு இருந்த நிதானத்தை பாருங்க. தன்னுடைய தந்தை கொல்லப்பட்டிருந்தாலும் அவர்களுக்காக இறைவனிடத்தில் மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு சூழலில் அன்றைக்கு இருந்த சஹாபாக்கள் இருந்தார்கள். வெற்றியை கண்ணுக்கு கண்ணாக பார்த்த இஸ்லாமிய படை நல அப்படியே தலைகீழாக மாறி கிட்டத்தட்ட தோல்வியை நெருங்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான நபி தோழர்கள் இதே போர்க்களத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு பத்ர் போர்க்களத்தில் மிக முக்கியமான ஒரு இடத்திலிருந்து எதிரிகளை ஓட ஓட விட்டு விரட்டி அடித்தவர். அப்படிப்பட்ட ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதே போர்க்களத்தில் கொல்லப்பட்டார்கள். இந்த தகவலை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தினங்களில் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.